நம்ம ஊர்லலாம் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சண்டே அன்றைக்கி நான்வெஜ் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஆனால் இங்கே வந்து கேரளாவில் எனி டைம் வந்து யார் வேணால் எப்போ வேணால் வந்து வாங்கி சாப்பிட்லாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா எனி டைம் மீனும் வந்து இங்கே வரும். அதனால் எப்போனா வரும் வந்து தினமும் எப்போ தோணுதோ அப்போல்லாம் வந்து வாங்கி செஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சண்டே டைமில் மோஸ்ட் ஆஃப் ஆல் யார் வீட்லையுமே நிறைய பேர் வீட்டில் இருக்காது. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் வீட்டில் சண்டே டைமில் அதிகமாக நான்வெஜ் இருக்கவே இருக்காது. இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு எல்லாமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மதியம் பொறுமையாக செஞ்சுக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ ஞாயிற்றுக்கிழமன்றதால முருங்கைக்கீரை குழம்பே செஞ்சிடலாம், தாளிச்ச குழம்புன்னு சொல்லிட்டு அது செஞ்சுட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சிக்கன் குழம்பு தான் வேணும்னு சொன்னார். அப்போ போய் சிக்கன் வாங்கிட்டு வரேன்னா நான் போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு சிக்கன் குழம்பு மாதிரி எனக்கு வந்து உருளைக்கிழங்கு செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் சரி அவருக்காக வந்து பார்த்திங்கன்னா அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ ஒரு வேலை விஷயமா வெளியே போயிருந்தாங்க. அதனால் திரும்ப வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் ரோல் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நானே இதை ஃபஸ்ட் டைம் தான் சாப்பிட்றேன். பரவாயில்ல, நல்லாயிருக்கு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.